Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இது கூடவே நம்ம வீட்டில் அட்டகாசம் செய்கிற எலி, பெருச்சாளி, கரப்பான் பூச்சி, பல்லி எல்லாம் எப்படி நம்ம ஒரே நாளில் வீட்டை விட்டு ஓட செய்யலாங்க. அதுவும் நம்ம ஒரு கைப்பிடி உப்பு இருந்தால் போதுங்க. அதை எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடி எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு ஜாடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உப்பு காலி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல் உப்பு ஜாடிக்குள்ளே உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போல்லாம் உப்பு ஜாடிக்குள்ளே உப்பு நம்ம சேர்த்து வைக்கிறோமோ, அது மழை காலமாக இருக்கட்டும் வெயில் காலமாக இருக்கட்டுங்க, அந்த உப்புக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி தண்ணி வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. நான் பார்த்தீங்கன்னா தெரியும் உப்பு ஃபுல்லாகவே நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரே ஒரு ஐஸ் குச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஐஸ் குச்சி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஐஸ் குச்சி நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணுங்க. ஐஸ் குச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு ஜாடி உள்ளுக்குள்ளே அப்படி நீங்கள் வச்சு விட்டுணுங்க. இது போல் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெயில் காலமாக இருந்தாலும் மழை காலமாக இருந்தாலுங்க அந்த உப்புக்குள்ளே தண்ணி இறங்கவே இறங்காது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு கப்பில் உப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த உப்பு எதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வீட்டில் சிசர்லாம் இருக்கு இல்லையா, சிசர் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி அதோட ஷார்ப்னஸ் போயிடுக்குங்க. அந்த மாதிரி ஷார்ப்னஸ் போயிடுச்சு. இந்த டிப்பை மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. அந்த உப்புக்குள்ளே நீங்கள் சிசர் வச்சுட்டு நல்லா நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விடணுங்க. ஒரு நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் கட் பண்ணி விட்டால் போதுங்க. அதே நேரம் கட் பண்ண தேவையில்லைங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிசர் நல்லா ஷார்ப்னஸாக இருக்கும். அதுக்கப்புறம் சிசர் வச்சு நீங்கள் எது வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக கட் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஒரு வேளை டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு சின்ன மெலிசான துணி ஒன்று எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பேப்பர் அப்படி இருக்கட்டுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு எடுத்து நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் சேர்த்துக்காதீங்க. இது ரெண்டும் நீங்கள் சேர்த்து பின்னாடி ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் கலந்து விடணுங்க. அந்த மஞ்சள் தூள் உப்பு ரெண்டும் நீங்கள் கலந்து விட்டுருணுங்க. இது போல் நீங்கள் நல்லா கலந்து விட்ட பின்னாடி இந்த டிஷ்யூ பேப்பரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கணுங்க. எதுவுமே ஓப்பன் ஆகாமல் கொட்டி போகாமல் இருக்க நல்லா நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கணுங்க.
இது போல் நீ நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு நூல் வச்சு கட்டிக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் ஒரு லப்பர் வந்து ஒன்று நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லப்பர் ஒன்று போட்டு விட்டுக்கிட்டேன். இது எதுக்காக நம்ம செஞ்சுக்கோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கோதுமை வாங்கி அரைச்சி வச்சுட்டாலே அதிகள ஸ்டோர் பண்ணி வைக்கும்போதும் ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளே வண்டு புழு பூச்சி எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கட்டி வச்சுட்டு உப்பு மூட்டை அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கோதுமை மாவு மேலேயே நீங்கள் வச்சுக்கலாங்க. உள்ளுக்குள்ளே வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, மேலே வச்சா போதுங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வண்டு புழு பூச்சி நூலாம்படை சின்ன சின்ன உருண்டியாக வரும் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. ரொம்ப நாளைக்கு நீங்கள் வைக்கிற கோதுமை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக்சி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வீட்டு மிக்சியில் எப்போவுமே கிச்சனில் தானே வச்சுருப்போம். அந்த மாதிரி கிச்சனில் வைக்கும்போது நம்ம அடிக்கடிக்கு கிச்சனை க்ளீன் பண்ணும்போது தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கிருங்க. அந்த மாதிரி தண்ணி கீழே இறங்கினாலையும் அந்த மிக்சி ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ரிப்பேர் ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் மட்டும் இல்லாமல் மிக்சியை நம்ம அழகாக எடுத்துக்கவும் செஞ்சுக்கலாம், வச்சுக்கவும் செஞ்சுக்கலாங்க. நான் அதுக்காக மூணு கேப்பு போல் எடுத்திருக்கேங்க. வாட்டர் பாட்டிலுக்கு போடக்கூடிய மூணு கேப் எடுத்திருக்கேன். இந்த கேப்பை நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மிக்சியை நீங்கள் சைடில் வச்சுட்டு அந்த கேப்பை நீங்கள் உள்ளே பார்த்த மாதிரி வச்சுட்டு டபுள் டேப்பு நீங்கள் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கணுங்க. அந்த கேப் உள்ளுக்குள்ளே நீங்கள் சென்டர் பார்த்து நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் அது மேலே இருக்கிற கேப்பையும் நீங்கள் எடு அது மேலே இருக்கிற ஸ்டிக்கரை நீங்கள் எடுத்து விட்டுணுங்க. பாருங்க, நான் மொத்தமாக மூணு பீஸ் எடுத்திருக்கேன். மூணு பீஸுமே மேலே இருக்கிற ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மிக்சியை நீங்கள் தலை திருப்பி வச்சுக்கோங்க. மிக்சி ஸ்டாண்ட் மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்க. இதில் மொத்தமாக மூணு கொடுத்துருக்காங்க. உங்கள் மிக்சியில் எத்தனை கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேப் ரெடி பண்ணிக்கோங்க. எனக்கு மூணு கொடுத்துருக்கிறதுனால மூணு வாட்டர் கேட்டில் கேப் மட்டும் ரெடி பண்ணி இதுக்குள்ளே நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. கரெக்டாக நீங்கள் சென்டர் பார்த்து போட்டுட்டு நல்லா கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போதாங்க நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இப்போ நம்ம மிக்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் நீங்கள் போட்டு வச்சாலே போதுங்க. அழகாக இந்த மிக்சி நீங்கள் இழுத்துக்கலாம், திரும்ப வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, மிக்சிக்கு அடியில் தண்ணியே போகாது. மிக்சி ரொம்ப நாளைக்கு ரிப்பேரும் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு டைம் உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கேங்க. இந்த அகல் விளக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் உப்பு நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது போல் உப்பு நீங்கள் சேர்த்து பின்னாடி ஒரு மூணு கிராம்பு போல் எடுத்துக்கலாங்க. நீங்கள் மூணு கிராம்பு தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போவுமே நீங்கள் ஒத்தியில கிராம்பு எடுத்து வச்சுக்கணுங்க.
மூணு கிராம்பு நீங்கள் சேர்த்த பின்னாடி ஒரு ஏலக்காவும் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏலக்காவும் எடுத்துகிட்டு பார்த்து அந்த உப்பு உள்ளுக்கு மேலே அப்படியே வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கற்பூரம் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பச்சை கற்பூரம் எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் கையிலே நுணுக்கிட்டு பவுடர் போல் நீங்கள் அந்த உப்புக்குள்ளே டேரெக்டாக நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது எல்லாம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் எப்பவும் போல் நெருப்போட்டி எடுத்துகிட்டு இதை நம்ம பற்ற வச்சுக்கலாங்க. இதை எதுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஈவினிங் டைமில் நிறைய கொசு வருங்க. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி, பேட் ஸ்மெல் எல்லாமே போயிருங்க. இந்த நெருப்பு ஒரு நிமிஷம் போல் மட்டும்தான் எரியும். இந்த நெருப்பு உங்கள் வீடு ஃபுல்லாக நீங்கள் காமிச்சிக்கலாங்க. வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கண் திருஷ்டி எல்லாமே போயிடும். கொசுவுமே வராத செய்யாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு கொசுவத்தி ஆளோட்டுனா ஒத்துக்காமல் போயிடும். இந்த டிப்பை ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கப் எடுத்துருக்கேங்க. பிளாஸ்டிக் கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் உப்பு நீங்கள் சேர்த்துக்கணுங்க. உப்பை நீங்கள் சேர்த்த பின்னாடி இது கூடவே நீங்கள் லைசால் எடுத்துக்கணுங்க. லைசால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு ஃபுல்லாக மூழ்கிறதுக்கு லைசால் நீங்கள் ஊற்றிக்கணுங்க. நான் பார்த்தீங்கன்னா வீட்லேயே செஞ்ச லைசால் தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூண்டு பற்கள் எடுத்துக்கணும். பூண்டு பற்கள் எடுத்துட்டு நல்லா நீங்கள் ஒன்றும் அதிகமாக நசுக்கிக்கணுங்க. இந்த பூண்டு பற்களை நீங்கள் இந்த கப்புக்குள்ளே அப்படியே நீங்கள் சேர்த்துக்கணும். அப்படி நீங்கள் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் இதோட மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் போல் நீங்கள் அப்படி நீங்கள் விட்டு கொடுங்க. இப்போ பாருங்க, நாலு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த பாக்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க. அந்த பூண்டு வாசனை அப்படி ஒரு வாசனையாக வருங்க. இந்த பூண்டு பற்கள் நீங்கள் அப்படியே வச்சுட்டு கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஆல்ரெடி நம்ம பூண்டு பல் நல்லா நசுக்கி தான் சேர்த்துருக்கோம். கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த பூண்டுல நல்லா தூள் தூளாக போகுங்க. இது போல் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்ச பின்னாடி இது கூடவே நீங்கள் நார்மல் தண்ணி ஒரு டம்ளர் போல் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. தண்ணி நீங்கள் சேர்த்த பின்னாடி கை வச்சு ஒரு டைம் நீங்கள் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வடிகட்டி வச்சுட்டு இந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு பாட்டில் உள்ளுக்குள்ளே ஊற்றி வச்சுக்கிறேங்க. பாருங்க, நான் பாட்டில் ஊற்றி வச்சுருக்கேன். ஒன்று எலிக்காகவும் இன்னொன்று ஸ்ப்ரே பாட்டிலை ஊற்றி வச்சுருக்குங்க. ஃபஸ்ட் நம்ம ஸ்ப்ரே பாட்டில் இருக்கிறத எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் நைட் டைமில் தூங்க போவோங்க இல்லையா, அந்த டைமில் கிச்சன் ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணி முடித்த பின்னாடி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் லிக்விட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கெங்கே கரப்பான் பூச்சி பல்லி எல்லாம் எந்த இடங்கள்லாம் வருதோ அந்த இடங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க.
முக்கியமாக கிச்சன் ஓரங்களில், கிச்சன் மேடையில், கிச்சன் அடியில் அந்த மாதிரி இடங்கள்ல கரப்பான் பூச்சிலாம் தொலாவிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல்லியுமே வரவும் செய்யுங்க. அந்த மாதிரி வராமல் இருக்க கண்டிப்பாக இந்த இந்த தண்ணி எனக்கு ட்ரை பண்ணுங்கள். வெறும் தண்ணி நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ நம்ம கிச்சன் ஃபுல்லாகவே இந்த தண்ணியை வச்சு எல்லா பக்கம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எந்த இடங்கள்ல கரப்பான் பூச்சி தொல்லை, பல்லி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக நீங்கள் நைட் டைம் தாங்க பண்ணி விடணும். இதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பல்லி கரப்பான் பூச்சி நீங்கள் பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் நம்ம எலி பெருச்சாளிக்கு லிக்விட் ரெடி பண்ணணும் இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பாட்டில் ஊற்றிட்டு தாங்க அதை நீங்கள் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த இடங்களில் எலி பெருச்சாளி தொல்லை அதிகமாக இருக்கும் அந்த இடங்களில் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இடங்கள் நீங்கள் லைட்டாக தண்ணியை ஒரு வாட்டர் பாட்டிலை ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி மாதிரி தெளித்து விடணுங்க. இது போல் நீங்கள் பண்ணி விட்டாலே போதுங்க. உங்கள் வீட்டு பக்கம் ஒரே ஒரு எலி பெருச்சாளி வரவே வராது. அதுக்கப்புறம் நான் சிங்க்லேயும் நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு கைப்பிடி உப்பில் இவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணிக்க முடியுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you friends.